இந்த நாள் இந்த நிமிஷம் இந்த நொடி வரைக்கும் சிம்மராசனுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளுமே புது புது பிரச்சனைகளும் துன்பங்களும் என்பது அறிமுகமாகிக் கொண்டே இருக்கிறது ஏதோ புது புதுநபரை அறிமுகிற மாதிரி ஆகிற மாதிரி இவர்களுடைய வாழ்க்கையில துன்பம் என்பது புதுசு புதுசா அறிமுகமாகிக் கொண்டிருக்கும் துன்பத்து போனால் இன்னொரு ஒரு விஷயம் இருக்குதுங்க இந்த சிம்மராசனுடைய வாழ்க்கையில நோய் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்துல ஒவ்வொன்றுமே புதுசு புதுசாகவே இவங்களுடைய வாழ்க்கையில் வந்துகிட்டே இருக்குதுங்க ஒரு நாளில் ஒரு விஷயம் நடந்துருச்சு அப்படின்னா அடுத்த நாள்ல வேறு ஒரு புதுசாக ஒரு நோயோ இல்லை துன்பமோ வந்து சேர்ந்துரும் இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில சிம்ம ராசிக்காரர்கள் என்னதான் வாழ்க்கையில வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி தோற்று இருந்தாலும் ஆனால் இன்னைய வரைக்கும் அவங்களுடைய வாழ்க்கையில் அந்த முயற்சியை கைவிட்டிருக்க மாட்டாங்க எவ்வளவுதான் கஷ்டம் வந்திருந்தாலும் அந்த முயற்சியை எப்படியாவது நம்ம வெற்றி பெறணும் அப்படின்றதுக்காக முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க மற்றவங்க மாதிரி ஒரு விஷயத்தில் முடியல அப்படின்றதுக்காக சோர் அடையக்கூடிய நபர்களாக இருக்க மாட்டார்கள் இந்த சிம்ம ராசிக்கார்கள் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் சரி எத்தனை நோய் என்னை தாக்குனாலும் சரி என்னுடைய வாழ்க்கையில் நான் முயற்சி செய்யக்கூடிய விஷயத்தை நான் அடைஞ்சே தீர்வேன் நான் முயற்சி செஞ்சுக்கிட்டே தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி இந்த சிம்மராசிக்கார்கள் எவ்வளோ பெரிய துன்பத்தினாலும் சரிங்க பார்த்துருக்கலாம் ஆனா அது எல்லாத்தையுமே நீக்கி வாழ்க்கையில வெற்றி பெற்றேன் அப்படின்ற ஒரு விஷயத்துல பயங்கரமா முயற்சி பண்ணி கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த சிம்மராசிக்காரர்கள் இவர்களுடைய வாழ்க்கையில தோல்விகள் என்பது பல விஷயங்கள்ல அடிச்சடிச்சு மொத்தமாவே ஓச்சிருச்சுங்க ஏன்னா ஒவ்வொரு விஷயத்திலையும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கவில்லையோ ஆனா தோல்வின்றதும் நிச்சயமா இருக்குதுங்க அதனாலேயே உங்களுடைய வாழ்க்கையில புது முயற்சிகள் செய்யாம விட்டுலாம்னு நினைக்கவே நினைக்கிற அந்த ஒரு எண்ணமே வந்தது கிடையாது இந்த நாள் வரைக்கும் மாறி மாறி ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணி வாழ்க்கையில வெற்றி அடைஞ்சணும்ன்றதுக்காக முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க ஒரு சில சிம்மராசிக்காரர்களுடைய மனசுல இப்போ வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஆசைனா நிம்மதியா இருக்கணுங்க சாமி நான் காலையில் எழுந்திரிப்பேன் எரிஞ்சுட்டு உடனே இந்த எழுந்திரிச்ச உடனே என்னுடைய வாழ்க்கையில மனசுல குழப்பங்கள் பயங்கரமா வந்துடும் மன நிம்மதியா போச்சு சாமி அவங்க என்ன சொல்லுவாங்களோ இவங்க என்ன சொல்லுவாங்களோ இவங்க என்ன கேட்பாங்களோ அப்படின்ற ஒரு பயம் எனக்கு ரொம்ப வந்துருச்சு யாராவது நம்மளை குறை செய்யிருவாங்களோ இது தப்புவாங்களோ இது ஏன் இப்படி பண்ணனுங்களோ நம்மளை எப்படி அசிமா பேசுவாங்களோ குறை செய்வாங்களோன்ற பயத்திலேயே நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் சாமி வாழ்க்கையில இவ்வளவு துன்பங்கள் எனக்கு கிடைச்சிருந்தாலும் பரவாயில்ல ஆனா மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயத்தினால என்னுடைய மன நிம்மதியே போச்சு சந்தோஷமே இல்லை சாமி குடும்பத்தார்கள் முதற்கொண்டு என்னுடைய மன நிம்மதியை மொத்தமாவே இல்லாம ஆகிட்டாங்க சந்தோஷம் இருந்திருந்தா கூட வாழ்க்கையில ஏதாச்சும் ஒரு விஷயத்த நான் இழந்தாலும் பரவாயில்ல மறுபடி மாறி முயற்சி பண்ணிப்பாங்க ஆனா குடும்பத்தார்களே என்னுடைய பத்தி இவ்வளோ தர குறைவா பேசி என்ன மனசுல ரொம்ப வேதனைப்படுத்திட்டாங்க இப்ப வரைக்கும் அவங்களுடைய அந்த திறந்தளவு எண்ணம்ன்றது வர முடிக்கும் சாமி நானும் முறை முயற்சி பண்ணி பார்த்துட்டேன் முறை சொல்லியும் பார்த்துட்டேன் ஆனா அவங்க இஷ்டத்துக்கு அவங்க இருக்கதான் செய்யறாங்களே தவிர என்னுடைய விஷயத்த என்னோட பக்கம் இருந்து எந்த ஒரு விஷயத்தையும் அவங்க புரிஞ்சுக்கிறதா இல்லை எனக்கு மட்டும் ஏன் சாமி இந்த அளவுக்கு கஷ்டம் எனக்கு மட்டும் ஏன் இப்படிப்பட்ட விஷயங்களை நடத்தி என்ன ரொம்பவே வழி வழி அதாவது மனசுல ரொம்ப வழி கொடுக்குற இதற்கெல்லாம் தீர்வுலாம் இல்லையா அப்படின்னு ஒவ்வொரு நாளும் சிம்மராசிக்காரர்கள் கஷ்டப்பட்டுகிட்டு இருக்காங்க முக்கியமா இவங்களுடைய வாழ்க்கையில வரக்கூடிய அந்த புது நோய் புது பிரச்சனைகள் என்பதை இவங்களுடைய வாழ்க்கையில இவங்களை ஒண்ணுமே இல்லாம ஆக்கிருச்சுங்க மொத்தமா பாத்தீங்கன்னா இலக்க வச்சிருச்சு ஒரு நல்ல வேலைக்கு தொடர்ச்சி போக முடியாம போச்சு தொழில் தொடங்கினவர்களுக்கு அதை ஒழுங்கா கவனிக்க முடியாம போச்சு இப்படின்னு எல்லா விஷயத்திலயும் தேவையில்லாத பிரச்சனைகள் என்பது அதிகரிக்கமாகவே இருக்கதே தவிர தீர்வுன்னு ஒண்ணு கிடைக்கவே இல்லை இவங்களுக்கான அன்புக்குரிய நபர்கள் இல்லாததுனால இவங்களுடைய வாழ்க்கையில அதாவது இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில இவங்களுடைய உடல கூட இவங்களால கவனிச்சுக்க முடியாத அளவுக்கு போச்சு யாராச்சும் நமக்கு புடிச்சவங்க நம்ம மேல ரொம்ப அக்கறை காமிக்கவங்க இருந்தாவாச்சு இப்படி ஒரு பிரச்சனை வரும்போது இப்படி பண்ணுப்பா இப்படி இருக்கணும்பா அப்படின்னு கூட இருந்து கவனிச்சுப்பாங்க நீ இதை பண்ணு இந்த இந்த இப்படி பண்ணு அப்படின்னு சொல்லி கூட அவங்களே கொடுத்து கொடுத்து எல்லாத்தையுமே பண்ண வச்சு நம்ம உடல் அளவில் இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாத்தையுமே தீத்துருவாங்க நம்ம கூட இருந்து நமக்கு உடனே ஆறுதலா இருப்பாங்க ஆனா இப்படிப்பட்ட ஒரு விஷயம் இந்த சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் இல்லாததுனால மிகப்பெரிய அளவில் கஷ்டங்கள் இருக்காங்க ஒரு சில சிம்மராசினுடைய வாழ்க்கையில் திருமணமே ஆகியிருக்கோங்க ஆனாலும் கூட அந்த கணவனுடைய வாழ்க்கையிலையும் சரி அந்த மனைவியுடைய வாழ்க்கையும் சரி கணவன் சரியில்லாமலும் மனைவியும் சரியில்லாமலும் ரெண்டு நபர்களுடைய வாழ்க்கையுமே அந்த மொத்த வாழ்க்கையும் இழந்துட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க இந்த சிம்ம ராசிக்காருடைய கணவன் ஒண்ணு தப்பா இருப்பான் இல்ல மனைவி ஒண்ணு தப்பா இருந்துடும் இப்படிப்பட்ட விஷயங்களுக்குள்ள இருப்பதனால இவங்களால எந்த ஒரு விஷயத்தையும் வெளிப்படையாகவும் சொல்ல முடியாது எந்த ஒரு விஷயத்தையும் பேச முடியாம தனக்குள்ள இருக்கக்கூடிய நோயையும் தன்னுடைய பிரச்சனை தனக்குள்ளேயே வச்சிருப்பாங்க ஏன்னா இவங்க கிட்ட போய் சொன்னா இவங்க தனக்கு ஆறுதலா இருக்காங்களோ இல்லையோ அதை இன்னும் குத்தி கொத்தி குத்தி பெருசாக்கி பிரச்சனையா இன்னும் என்னுடைய மனநிம்மதி இலக்கெல்லாம் வைக்கிறாங்களே தவிர சந்தோஷம் ஏற்படுத்த மாதிரி அவங்க எந்த ஒரு வார்த்தையும் எனக்கு பேசுறது ஆறுதலா எனக்கு எந்த ஒரு வார்த்தையும் பேசவே மாடிக்கிறாங்களே அப்படின்ற ஒவ்வொரு நாளும் யோசிச்சு யோசிச்சு இந்த பெண்களும் சரி ஆண்களும் சரி மனத்துல ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க சிம்மராசிக்காரர்கள் இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில பெண்களுக்கு கூடிய இன்னொரு பிரச்சனை இருக்குதுங்க எந்த ஒரு விஷயத்தையுமே வெளிப்படியா தைரியமா யார்கிட்டையும் சொல்லிடுவாங்க ஆனா சொன்னதுக்கு அப்புறம் அவங்க ஏதாச்சும் சொல்லிடுவாங்களோ எதிர்ப்பு நினைப்பாங்களா அப்படின்னு அவங்களை பத்தி நினைச்சு நினைச்சு மனசுல ரொம்பவே வேதனைப்பட்டுக் கொண்டிருப்பார்கள் இந்த சிம்மராசி இருக்கக்கூடிய பெண்கள் அது மட்டும் இல்லைங்க இந்த பெண்களுடைய வாழ்க்கையில வீட்டில் கூடிய நபர்கள் எப்போதும் இவர்களை மட்டம் தட்டி தான் அதிகமாக பேசுவாங்க ஆண்களை விட பெண்களை தான் அதிகளவு பார்த்தீங்கன்னா மட்டம் தட்டி பேசக்கூடிய நபர்களாக இருப்பாங்க வீட்டில் ஏதாச்சும் இருக்காங்க வீட்டில் ஏதாச்சும் இருக்கிறாங்க அப்படின்னா எல்லா விஷயத்தையும் ஒரு புத்தம் கண்டுபிடிப்பாங்க வீட்டில் ஏன் சும்மாவே இருக்க வேற ஏதாவது வேலை பார்க்க வேண்டியது வேண்டியதான் அப்படிம்பாங்க ஏன் இந்த வேலை பார்க்கு சும்மா இருக்க வேண்டியதான் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க ஏன் உனக்கு இந்த தேவையில்லாத வேலை அப்படின்ற மாதிரி எல்லா விதத்திலையும் ஏதாச்சும் ஒரு புத்தம் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள் ஏன்னா இவங்க ஒரு விஷயம் செய்றாங்க அப்படின்னா அதை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க ஏதாச்சும் சப்பா மாறிச்சுன்னா உன் யார் இதை உனக்கு என்ன தெரியும் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா அதுலேயே தப்பாவும் பேசி பேசி இவங்களுடைய மனசை ரொம்பவே காயப்படுத்திட்டாங்க இந்த சிம்மராசிக்கார்கள் இதுல இருந்து தீர்வு கிடைக்காதா இதுல இருந்து மாற்றம் இல்லையான யோசிச்சு ரொம்ப கஷ்டப்படுறீங்களா உங்களுக்கான வாழ்க்கையினுடைய மாற்றங்கள் நன்மைகள் என்பது நடக்க போகுதுங்க இனியும் எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் அதிகமா பயப்படவோ இல்ல கவலைப்பட வேண்டிய அவசியமோ இருக்க போறது கிடையாது இந்த ராசினுடைய வாழ்க்கையில அப்படி என்னங்க வாழ்க்கையில மாற்றம் ஏற்பதுன்னு நினைக்கீங்களா நீங்க நினைச்சதை விட நீங்க உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் பார்க்காததை விட உங்களுடைய வாழ்க்கையில இத்தனை நாட்கள் இத்தனை நிமிஷங்கள் துன்பங்கள் வந்திருக்கும் பாத்தீங்களா அந்த துன்பங்கள் எல்லாத்தையுமே நீக்குவதற்கான ஏற்ற நாள் காலங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில வந்துருச்சுங்க இனி உங்களுடைய வாழ்க்கையில இது மிகப்பெரிய அளவிலான நன்மைகளையும் மாற்றத்தையும் தான் ஏற்படுத்தி கொடுக்க போகுது இனி வரக்கூடிய காலங்களில் நிச்சயமாக சொல்ல முடியுங்க உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எவ்வளோ பெரிய துன்பத்தையும் நீங்கள் ரொம்ப எளிமையாக தீர்த்து கொள்ள முடியும் இனி உங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் சரிங்க இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில் அவங்களால மட்டுமே அதை தீர்த்து கொள்ள முடியிற அளவுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் என்பது உண்டாகும் ராசிக்காரர்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் ஒரு விஷயத்தை எடுத்துட்டாங்க அப்படின்னா அதற்கான பல விஷயங்கள்ல முயற்சி செய்துக்கிட்டே இருப்பாங்க ஆனால் இவங்களுடைய முயற்சி என்பது தோல்வி அடைஞ்சாலும் விடாமல் செய்வாங்க ஆனால் இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த ஒரு விஷயத்துல தோல்வின்றது ஒன்று இருந்தாதானங்க உங்களுக்கு இனிமேல் வெற்றி மட்டும்தான் அமைய போகுது எவ்வளவு பெரிய துன்பங்கள் வந்தாலும் சரிங்க வெற்றியை மட்டுமே உங்களுடைய வசப்படுத்தி கொண்டு நீங்க முன்னேறிக்கிட்டே இருப்பீங்க இனியும் இந்த சிம்ம ராசிக்காரர்கள் யாரை பார்த்தும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது யாரும் இவர்களை எதுவுமே செய்ய முடியாது ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு உயர்ந்த இடத்திற்கு செல்ல போகிறார்கள் இந்த சிம்ம ராசிக்காரர்கள் அடுத்தடுத்து வரக்கூடிய பிரச்சனை எல்லாத்தையுமே இவங்க ரொம்ப எளிமையா தீர்த்து இவங்களுடைய வீட்டில் இல்லை குடும்பத்துல ஏற்படக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளுக்குமான தீர்வும் என்பதும் இவங்களுடைய வாழ்க்கையில நிச்சயம் நடக்கப் போகுது இனி இவர்கள் எந்த ஒரு விஷயத்தை பார்த்தும் அதிகமாக பயப்படவோ இல்லை கவலைப்பட வேண்டிய அவசியமோ இருக்காது ஏன்னா அந்த அளவுக்கு மாற்றங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும் என்பதுல உறுதியா சொல்ல முடியும் ஏன்னா இவ்வளவு நாட்கள் நீங்க கஷ்டப்பட்டீங்களே அந்த கஷ்டத்துக்கான தீர்வு தாங்க உங்களுடைய வாழ்க்கையில இப்போ வரப்போகுது நீங்க நினைச்ச மாதிரி மிகப்பெரிய அளவிலான மாற்றங்கள் என்பது நடக்கும் முக்கியமா உங்களுடைய குடும்பத்தர்களுடைய அக்கறைங்கிறது அதிகரிக்க போகுது உங்க மேல கூடிய பாசம் என்பது அதிகரிக்கும் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஒரு விஷயத்த பண்ணுங்க உங்களுடைய குடும்பத்தார்கள் மேல உங்களுடைய குழந்தைகள் மேல அக்கறை காமிப்பதும் உங்களுடைய பிள்ளைகளை கவனம் முறுத்துல நீங்க பார்த்துக் கொள்வதும் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்க ஏன்னா ஒரு சில நபர்கள் இருக்கிறாங்க அதாவது பாத்தீங்கன்னா இந்த சிம்மராசிக்காரருடைய வாழ்க்கையில குடும்பமே என் மேல அக்கறை காமிக்க மடிக்கணேன் பிள்ளைங்க மேல அக்கறை காமிக்கிறது அப்படியே விட்டுவாங்க யார் கூடயும் அதிகமாக பேசுவது அவங்க கூட இருப்பது கலந்துப்பதுன்ற விஷயங்களை செய்யாமலே விட்டுருவாங்க இதனாலேயே நிறைய இடங்கள்ல இவங்க நிறைய விதமான பிரச்சனைகளையும் குழப்பங்களையும் தான் சந்திச்சு இருந்தாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த பிரச்சனைகள் இல்லாம குழப்பங்கள் இல்லாம நீங்க மகிழ்ச்சியா இருக்கணும் சந்தோஷமா இருக்கணும் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா குடும்பத்தாள்கள் மேல கொஞ்சம் அக்கறை காமிச்ச காமிச்சபோது ரொம்பவே நல்ல விஷயமாக இருக்கும் தேவையில்லாத ஒரு சில குழப்பங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டாலும் இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த குழப்பங்கள் எல்லாமே நீங்கி நன்மைகள் என்பது நடக்கும் நீங்கள் கவலைப்படாமல் முழுமையான மனசுடன் இருந்தால் மட்டுமே போதுங்க இந்த சிம்மராசியில் ரொம்ப வருஷமாக சொல்கிறாங்க ரொம்ப நாட்களாக சொல்கிறாங்க ஏற்பட்டிருக்கக்கூடிய மாதங்களாக கூட வச்சுக்கோங்க இனி வரக்கூடிய காலங்களில் ரொம்ப விஷமாக ஏற்படக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்குமான தீர்வு கிடைக்கும் செல்வம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில் துன்பங்கள் எல்லாமே நீங்கி நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பிக்கும் முழுக்க முழுக்க ரொம்ப எளிமையாக சொல்லணுமா இவங்களுடைய வாழ்க்கை இனி இவங்க கையில் தான் இருக்க போகுது இனி அந்த அளவுக்கு மாற்றத்தை இவங்களுடைய வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் பார்க்க போகிறாங்க கவலைப்படாமல் முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இருங்கள் சிம்மராசனுடைய வாழ்நாள் கஷ்டங்கள் தீர்ந்து நன்மைகள் என்பது நடக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வதற்கான ஏற்ற கால நேரங்கள் என்பது வந்துருச்சு இனியும் எந்த ஒரு விஷயத்தினச்சுமே இவங்க அதிகமாக பயப்படணும் கவலைப்படணுன்ற அவசியம் இருக்காது ஏன்னா முழுக்க முழுக்க மாற்றத்தை மட்டுமே உருடைய வாழ்க்கையில சந்திக்க போறாங்க முழுமையான மனசோடு நம்பிக்கோட்டு விரும்புகிறீர்கள் சிம்ராசனுடைய வாழ்க்கையில இனி கஷ்டங்கள் இல்லாமல் சந்தோஷமாக வாழ்வதற்கு ஏற்ற எல்லா விஷயமும் இனி உங்களுடைய வாழ்க்கை நடக்கும் பயப்படாதீங்க கவலைப்படாதீங்க நம்பிக்கோட்டங்க உங்களுடைய வாழ்க்கையில் நவம்பர் முப்பதுக்கு பிறகு மிகப்பெரிய அதிசயங்களும் மாற்றங்களும் நிகழும் அது எந்த ஒரு மாற்றுக்கட்டும் இருக்காது நம்பிக்கோட்டங்கள் நிறைய நடக்கட்டும் நன்றி வணக்கம்